அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆறே பல் தான் போட்டிருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. தலையீத்தில் காலையில் ஒரு ஐந்து லிட்டருமே, சாயந்தரம் ஒரு நாலு லிட்டருமே, ஒரு ஒம்பது லிட்டர் கறவை வந்து தலையீத்திலே கறந்த மாடுங்க. சுழின்னு பார்த்துட்டிங்கன்னா சுழி சுத்தமான மாடுங்க. சுழி தவறல எதுவும் இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே கறக்கலாம், பிடிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து குணத்துலேயும் நல்ல ஒரு அருமையான மாடுன்னு சொல்லிக்கிறாங்க. நல்ல ஒரு செம்பூத்து கலருங்க. எல்லா வித கிளைமேட்டையுமே தாங்கி இருக்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. நாலுலேருந்து ஒரு அஞ்சு நாள் பக்கமாக கன்று போடுற டைம் இருக்குதுங்க. ஒம்பது லிட்டரு தலையீத்திலே கறந்த மாடுங்க. ஆறு பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே ஆவூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சிறு தொகை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.